கடந்த முப்பது ஆண்டுகளில் தமிழ் வழி கல்வி எவ்வளவு கொண்டாடப்பட்டிருக்கிறது என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். தமிழ் மொழி பற்று நம் சமூகத்தில் எவ்வளவு பேருக்கு இருக்கிறது? கல்வி நிலை பிறழ்ந்தால் அதற்கு யார் பொறுப்பு? தமிழ் இலக்கியத்தை கற்றுக்கொள்ளாதது கவிஞர்களின் குற்றம் என்றால் கற்றுக் கொடுக்காதது யார் குற்றம்? எனவே இந்த கேள்விக்கான பதில் என்னவென்றால், நம்முடைய கல்வியில் இலக்கியத்திற்கும் பண்பாட்டுக்குமான இடத்தை நாம் குறைத்துக் கொண்டு விட்டோம் என்பதுதான் என்னுடைய கவலையாக இருக்கிறது. நம்முடைய அடிப்படை, நாங்கள் படிக்கிற போது ஒரு வகுப்பு இருந்தது. அதற்கு பெயர் எம்ஐ மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் என்று பெயர். உங்களில் மூத்த பலர் சில பேர் அந்த வகுப்பில் நீங்கள் ஈடுபட்டு இருந்திருக்கலாம், உங்கள் ஆசிரியர் சொல்லிக் கொடுத்திருக்கலாம். அந்த மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் என்பதே கூட நீதி போதனை என்பதாக மட்டுமல்லாமல் கலை பண்பாட்டு வகுப்பாக இருந்தது. அந்த வகுப்பு இன்றைக்கு இருக்கிறதா என்ற கேள்வியை நான் கல்வி உலகத்தின் முன் வைக்கிறேன். அந்த அதெல்லாம் சேர்ந்துதான் மாணவனை உருவாக்குது. அந்த வகுப்புக்கு வருகிற முப்பது பேர்களில் மூன்று பேர் ஒரு இலக்கிய கர்த்தாவாக, சிந்தனையாளராக, கட்டுரையாளராக வருவதற்கு வாய்ப்பு இருந்தது. இன்றைக்கு இந்த வாய்ப்பு இல்லை. ஆங்கில வழி கல்வியில் படிக்கக்கூடிய பல பள்ளிகளில் தமிழில் பேசினால் அபராதம் என்று இருக்கக்கூடிய இந்த சூழலில் தமிழ் இலக்கியத்தின்பால் எத்தனை பேருக்கு நாட்டம் பிறக்கும்? தமிழ்நாட்டில் தமிழ் படிக்காவிட்டால், தமிழ்நாட்டில் தமிழ் இலக்கியம் கற்றுக் கொடுக்காவிட்டால் எந்த மாநிலத்தில் எவர் படிப்பார்? எனவே அதற்குரிய இடத்தை நாம் தவிர்த்து விடக்கூடாது. இன்றைக்கு பாட்டெழுத வருகிற கவிஞர்களில் பலருக்கு இலக்கிய பயிற்சி குறைவாக இருந்தால் அது அவர்களின் குற்றம் அல்ல, அது சமூகத்தின் குற்றம். சமூகத்தின் குற்றத்தை கவிஞர்கள் தான் நிவர்த்தி செய்ய வேண்டும். எனவே படிக்காமல், இலக்கியம் படிக்காமல் எழுத வருவது பிழையில்லை. எழுத வந்த பிறகும் இலக்கியம் படியாதிருந்தால் அது பிழை. இனி கற்றுக்கொள்ள வேண்டும். சில பேர் ஆசிரியர் பணிக்கு வந்த பிறகுதான் வந்து டிகிரியை முடிப்பார்கள். அவினாத் சந்திரன் சிரிப்பதை பார்த்தால் சந்தேகமாக, அவர் கல்வியாளர் தான். அதனால் அந்த வந்த பிறகு இப்ப தகுதிகளை மேம்படுத்திக் கொள்வதற்கு அவர்கள் தங்களுக்குள் ஒரு தினவையும் கனவையும் வளர்த்துக் கொள்ள வேண்டும்.
ஐயா, இது எத்தனாவது பிறந்த நாள் ஐயா?
நான் நடிகன் அல்ல, சொல்லலாம். பிறந்த நாளையும் வருமானத்தையும் கேட்கக்கூடாது என்று மேல்நாட்டிலே ஒரு பழமொழி உண்டு, தமிழ்நாட்டில் அல்ல. அதிலும் நான் கவிஞன். இன்னும் சொல்ல போனால் நான் என் வயதை உயர்த்தி சொல்வதில் தான் ஆர்வம் உள்ளவன். ஏனென்றால் அப்போதுதான் என்னை நீங்கள் மூத்தவர் என்று மதிப்பீர்கள் என்று ஒரு நப்பாசை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்று என்னுடைய பிறந்த நாள். இது அறுபத்தி ரெண்டு முடிந்து அறுபத்து மூன்று பிறக்கப் போகிறது என்று நான் கருதுகிறேன். நீங்கள் கணக்கு போட்டுக் கொள்ளுங்கள்.
அறுபத்தி ரெண்டு முடி அறுபத்தி மூன்று பிறக்குதுன்னு நினைக்கிறேன், அறுபத்தி ரெண்டு நிறைகிறதுன்னு நினைக்கிறேன். நான் தளபதி ஸ்டாலின், கமலஹாசன் எல்லாம் ஒரே ஆண்டில் பிறந்தவர்கள். அவங்க வயசை கேட்டுங்க.
ஜூலை பதிமூன்றாம் தேதி கவிஞர் வைரமுத்துவோடைய பிறந்த நாளை வெற்றி தமிழர் பேரவை ஆண்டுதோறும் கவிஞர் திருநாளா கொண்டாடிக்கிட்டு வராங்க. ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு ஊர்ல நடக்கிற இந்த விழா இந்த வருடம் மதுரையில நடக்க இருக்கு. இதற்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு வருடமும் இந்த விழாவுல கலந்துக்கிற வைரமுத்து சிறந்த கவிஞரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பணமும் பரிசு பொருட்களும் தர்றது வழக்கம். இந்த வருடமும் இது நடக்குது. இந்த வருடம் இரண்டு கவிஞர்களுக்கு இந்த பணமும் பரிசு பொருளும் போகுது. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த கவிஞர்கள் ஜமீல் மற்றும் நவ்பல் அப்படிங்கிற இரண்டு பேருக்கு இந்த பணமுடிப்பையும் பரிசையும் வழங்குறாரு. அது மட்டும் இல்லாம இந்த விழா சார்பா செய்தியாளர்களை சந்திச்ச வைரமுத்து தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கல்வியோட பண்பாடு ஒழுக்கத்தை போதிக்க தவற விட்டோமோ அப்படின்னு தோணுது. இனியாவது அதை மாணவர்களுக்கு கொடுக்கணும். தொழில்நுட்பத்தையும் கல்வியையும் சேர்த்தே காக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. தமிழ் திரைப்படங்கள்ல கொச்சையான பாடல்கள் அதிகம் வர்றத ஒத்துக்கிறேன். ஆனா அதனாலதான் பண்பாடு சீரழியுது அப்படிங்கறத ஒப்புக்கொள்ள மாட்டேன். சமூக சீரழிவுக்கு கொச்சையான பாடல்கள் ஊக்கம் கொடுத்துடுமோ அப்படின்னு பயப்படுறேன். ஆங்கில வழி கல்விக்கூடங்கள்ல தமிழ்ல பேசினா அபராதம் விதிக்கிறாங்க. இந்த சூழ்நிலை தான் இப்ப ஏற்பட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல தமிழை கத்துக்காம வேற எந்த ஊர்ல போய் தமிழை கத்துக்கிறது அப்படின்னு வைரமுத்து கேட்டிருக்காரு. கவிஞர் வைரமுத்து ஓடிய பிறந்தநாள் விழாவுக்கு ஓய்வு பெற்ற நீதிபதி ஏ ஆர் லட்சுமணன் தலைமை தாங்குறாரு. இயக்குனர் பாரதிராஜா, மரபின் மைந்தன் முத்தையா, பேராசிரியை விஜயசுந்தரி இன்னும் நிறைய பேர் இதுல கலந்துகிட்டு அவரை வாழ்த்த போறதாக தகவல்கள் வந்திருக்கு.